Hello all, happy day from Happy Vibe family. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம எப்படி அழகாக கிச்சன் மேக் ஓவர் பண்ணோங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப thanks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீக்லி ஒன்ஸ் நம்ம கிச்சனை நல்லா க்ளீன் பண்ணிடுவோம். அதனால எங்களுக்கு அந்த அளவுக்கு வேலை எடுக்கலை. ஜஸ்ட்டு இந்த ஆயில் can சுற்றி இருக்கிறத மட்டும் டிஷ்யூ வச்சு நாங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். அப்புறம் இந்த ஆயில் can வச்சுருந்த ட்ரேவையும் நல்லா சோப் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. சுற்றி இருக்கிற டைல்ஸ் எல்லாத்தையுமே வெட் டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டோம். இந்த மாதிரி ப்ளக் பாயிண்ட் இருக்கிற ஏரியாவில் ஜஸ்ட்டு நார்மல் டிஷ்யூ வச்சுட்டு ரப் பண்ணி எடுத்தாலே போதும், நல்லாவே க்ளீன் ஆயிரும். அடுத்தது நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்திருக்க பொருள் பார்த்திங்கன்னா காலாவோட ஸ்பாஞ்ச் வைப்ஸ் தான். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இது கொஞ்சமாக நான் ஈரம் பண்ணி சுற்றி இருக்கிற செவுத்துல தொடச்சிட்டேன். ஏன்னா நம்ம வெட் வைப்ஸ் யூஸ் பண்ணும் போதே அழுக்கு வந்துருச்சு. இது வந்து ஃபைனலாக இன்னும் ஒரு வாட்டிக்கு நம்ம தண்ணி தொட்டு துடைக்கும் போது இன்னும் நல்லாவே க்ளீன் ஆயிரும். அடுத்தது கொஞ்சமாக ஸ்க்ரப்பில் விம் லிக்விட் எடுத்து இந்த சிம்னி கீழே இருக்கிற ஏரியாவில் நல்லா நான் ரப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம என்னதான் சிம்னி யூஸ் பண்ணாலுமே நம்ம சமைக்கும் போது ஆயில் எல்லாமே செவுத்துல தெறிக்கும். அதனால எப்பவுமே ஃபஸ்ட் டைம் நான் விம் லிக்விட் யூஸ் பண்ணி நல்லா ரப் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த வைப்ஸில் ஈரம் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துருவேன். நல்லாவே க்ளீன் ஆகிருக்கும் சூப்பராக. அடுத்தது இந்த சிம்னி க்ளீனிங் தான். இந்த சிம்னி க்ளீனிங் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதில் விம் லிக்விடோ இல்லை சோப் ஆயிலோ நம்ம டைல்யூட் பண்ணிவிட்டு அதை வச்சு ஸ்க்ரப்பு போட்டு மேலாப்பில் நல்லா துடைக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஈரமான துணி எடுத்து அப்படியே நம்ம தொடச்சி எடுத்துடணும். சூப்பராக க்ளீன் ஆயிரும். சிம்னி எப்பவுமே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் க்ளீன் பண்ணி ஆகணுன்ட்டு பிரீத்தி சர்வீஸ்லேருந்து வந்தவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாதிரி மெத்தடில் க்ளீன் பண்ணுங்க நல்லா இருக்கும்னு அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க.
நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் ஃப்ளிப்கார்ட்டில் அண்டர் த்ரீ ஃபிஃப்டிக்குள்ளே என்னென்ன ப்ராடக்ட் வாங்கினேன், அதோட ரிவ்யூ, அதோட ப்ரைஸ் பற்றி நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் நான் அந்த வாங்கின ப்ராடக்டோட லிங்க்கையும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். அந்த வீடியோவை செக் பண்ணாதவங்க ப்ளீஸ் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் அந்த வீடியோவில் வாங்கின ப்ராடக்ட்டை வச்சு தான் நான் இந்த வீடியோவில் மேக் ஓவரே நான் பண்ணியிருக்கேன். நான் அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற ஷெல்ஃப்ஸில் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு அந்த கிளாஸுக்கு நான் வெட் வைப்ஸ் வச்சு தான் நான் யூஸ் பண்ணி அதை க்ளீன் பண்ணிக்கிட்டேன். சூப்பராகவே க்ளீன் ஆயிடுச்சு வெட் வைப்ஸ் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது. ஒன் வீக் முன்னாடி தான் நம்ம திங்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணோம். ஸோ இது மட்டும் ஓப்பன் ஷெல்ஃபாக இருக்கிறங்காட்டி நமக்கு தூசு வர்றதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது, சீக்கிரமாகவே வந்துடும். ஸோ அதை மட்டும் நாங்கள் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிட்டோம். ஜஸ்ட் இந்த பாக்ஸ் எல்லாமே வந்துட்டு போன வாரம் தான் எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாமே ரீஸ்டாக் பண்ணங்காட்டி எல்லாமே க்ளீனாக இருக்குது. ஜஸ்ட் மேலே மட்டும் ஒரு வைப் பண்ணி எடுத்துட்டோம். நம்ம எப்பவுமே குக் பண்ணி முடித்த உடனே இந்த மாதிரி வைப்ஸை வச்சு நம்ம தொடச்சி எடுத்துட்டாலே போதும், பாதி வேலை மிச்சம். நம்ம இந்த ஸ்டாண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம், மசாலா வைக்கிற ட்ரே ஸ்டாண்டு. அதில் ஆயிலும் நம்ம வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீட்டாக இருக்கும். இந்த ப்ராடக்டை பற்றிய டீட்டெயில்ஸும் ரிவ்யூ எல்லாமே நான் ப்ரைஸ் எல்லாமே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அந்த வீடியோவில் செக் பண்ணிக்கோங்க. இந்த பாக்ஸ் வந்துட்டு டிமார்ட்டில் தான் வாங்கினது. Set of three two forty நைனுக்கு வாங்கினது. இது வந்து அஞ்சரை பெட்டி. இது வந்து ஸ்பைசஸ் வைக்கிற அஞ்சரை பெட்டி தான். இப்படி தனித்தனியாக இருக்கும்போது நமக்கு யூஸ் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது வந்து எக் ஸ்டோர் பாக்ஸ் தான். இது வந்து டிமார்ட்டில் வாங்கினது எயிட்டி நைன் ருபீஸ்க்கு. ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. இந்த எக் ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கி ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆச்சு, இன்னுமே நல்லா இருக்குது குவாலிட்டி வைஸ். அடுத்தது நான் வந்துட்டு சிம்னியோட ட்ரே தான் க்ளீன் பண்ண போகிறேன். இந்த ரெண்டு ட்ரேவையும் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு நான் ஒரு பக்கெட்டில் போட்டு தான் நான் ஊற வைக்க போகிறேன். ஊற வைக்கிறதுக்கு நான் பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் விம் லிக்விடும் பேக்கிங் சோடாவும் போட்டு நல்லா கரைச்சி விட்டாச்சு. நான் எப்பவுமே வந்துட்டு சிங்கில் தான் நான் வந்துட்டு ஊற வைப்பேன். இதில் வந்து ஒரு புஷ்ஷும் ஒரு நெட்டும் இருக்கும். அந்த நெட்டு நான் தொலைச்சங்காட்டி அந்த புஷ்ஷு டைட்டாக நிற்காம தண்ணி எல்லாமே வெளியே போயிடுது. அதனால இந்த டைம் நான் வந்துட்டு ஒரு ஹெவியான பக்கெட் யூஸ் பண்ணி தான் நான் ஊற வைக்க போகிறேன்.
தண்ணி நல்லாவே சூடாக இருக்கணும். அப்போ தான் அந்த ட்ரேயில் இருக்கிற ஆயிலு அழுக்கு எல்லாமே வந்துட்டு வெளியே வந்துடும். இந்த ரெண்டு ட்ரேயுமே நல்லா சுடுதண்ணியில் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம உள்ளே இருக்கிறதெல்லாமே க்ளீன் பண்ணிடலாம். தண்ணியில் கொஞ்சமாக விம் லிக்விடை கலந்து டைல்யூட் பண்ணிவிட்டு அதை ஜஸ்ட்டு முன்னாடி மட்டும் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஈரம் பண்ண வெட் வைப்ஸை வச்சுட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டா போதும், நல்லாவே க்ளீன் ஆயிரும். அடுத்தது இந்த வெசல்ஸ் வாட்டர் ஸ்ட்ரைனர் தான் நான் க்ளீன் பண்ணுறேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பாத்திரம் கழுவிட்டு அப்படியே மேலே வந்துட்டு நம்ம கழுவி வைக்கிற பாத்திரத்தை எல்லாமே வச்சுட்டோம்னா அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே ஈஸியாக ஸ்ட்ரெயின் ஆயிரும். இதுவும் நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான திங்ஸ் வந்துட்டு நம்ம வீட்டில் வச்சுருக்கிறது ரொம்பவே அவசியம். இப்போது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு. நல்லா வந்துட்டு அதில் இருக்கிற அழுக்கு எண்ணெய் பசை எல்லாமே அந்த தண்ணியில் வந்துருச்சு. இப்போ அதுக்கப்புறம் எடுத்து நான் விம் லிக்விடை மட்டும் யூஸ் பண்ணி ஸ்க்ரப் மட்டும் யூஸ் பண்ணி லைட்டாக நம்ம ப்ரெஷர் கொடுத்து தேய்ச்சாலே போதும். ஏன்னா ஆல்ரெடி நல்லாவே ஊறிடுச்சு. இதுக்கு மேலே அவுட்டர் லேயராக ஒரு அலுமினியம் கோட்டிங் இருக்குது. அது வந்து நம்ம சுடுதண்ணியில் ஊற வைக்கிறதுனாலையும் இந்த மாதிரி தேய்ச்சி கழுவும் போதும் அது வந்து உறிஞ்சு வருது. அது வந்து ஜஸ்ட் ஒரு கோட்டிங் தான், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ க்ளீனிங் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இனி நம்ம மேக் ஓவர் பண்ணுறது தான் வேலை. நம்ம இந்த ப்ராடக்டை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். எல்லாமே நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது தான். அதோட ப்ரைஸ், குவாலிட்டி அண்ட் ரிவ்யூ பற்றி நம்ம அந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணாதவங்க ப்ளீஸ் செக் பண்ணிக்கோங்க. இந்த ஷெல்ஃபை ஃபிக்ஸ் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் மெஷர்மெண்ட் மாறாமல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்துட்டு நீங்கள் வச்சு ஒரு மெஷர்மெண்ட்டில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணி நீங்கள் ஷெல்ஃபை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிங்க்குக்கு மேலே இந்த நம்ம யூஸ் பண்ணுற இந்த விம் லிக்விடு அந்த மாதிரி வைக்கிறதுக்கு. சிம்னியோட ட்ரே எல்லாமே நல்லா கழுவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிம்னியில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம ஸ்டிக்கர்ஸ் தான் வந்துட்டு அரேஞ்ச் பண்ண போகிறோம். எல்லா ஸ்டிக்கர்ஸுமே வந்துட்டு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம கட் பண்ணிட்டு தான் நம்ம அரேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் நினச்சது எல்லாமே ஒரே பிக்காக வரும்ன்ட்டு, பட் எல்லாமே நம்ம தனித்தனியாக செப்பரேட்டாக கட் பண்ணி தான் ஓட்டுற மாதிரி இருந்துச்சு. இந்த ஸ்டிக்கர் வந்துட்டு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஆனால் என்ன, நம்ம பார்த்து ஸ்டிக் பண்ணணும். இது வந்துட்டு லெட்டர்ஸில் இருந்தங்காட்டி அதோட ஸ்டைல் வந்துட்டு கரெக்டாக வர மாதிரி நம்ம ஒட்டணும், இல்லைன்னா மாறி போயிடும். இந்த ஸ்டிக்கரோட ஃபைனல் அவுட்புட் எப்படி வருங்கிறது அது சின்னதாக அந்த ஸ்டிக்கர்லேயே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை ரெஃபர் பண்ணி நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சிம்னி கீழே பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு லுக் வைஸ். அடுத்தது இந்த கிளாக் ஸ்டிக்கர் தான் நாங்கள் ஸ்டிக் பண்ணோம். இதுவுமே கொஞ்சம் நான் பென்சிலில் லைட்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ஸ்டிக்கராக எடுத்து நான் ஒட்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஸ்டிக்கரோட ஃபைனல் அவுட்புட்டுமே அதில் சின்னதாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் எல்லாமே ஒன்றா கட் பண்ணி வச்சங்காட்டி அந்த ஸ்டிக்கர் மட்டும் எங்கே மிஸ் ஆச்சுன்னு தெரியல. ஸோ நாங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணதை வச்சு தான் ரெஃபர் பண்ணி இதையும் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அடுத்தது நம்ம வாங்கின ஸ்டிக்கர்லேயே இது ஒன்று தான் சிங்கிள் பீஸாக வந்தது. அதை அப்படியே எடுத்து ப்ளேஸ் பண்ணியாச்சு. இந்த கப் கேக் ஸ்டிக்கருமே தனித்தனியாக கட் பண்ணி தான் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு. ஸ்டிக்கர் எல்லாமே ஒட்டினதுக்கப்புறம் கிச்சன் பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நமக்கு இந்த ஷார்ட் டைமில் எதெல்லாம் டெலிவரி கிடைக்குமோ அது மட்டும்தான் யூஸ் பண்ணி நம்ம பண்ணியிருக்கிறோம். அதுலேயே இவ்வளோ அழகாக கிடச்சிருச்சு எங்களுக்கு. இது வந்துட்டு வாட்டர் ப்ரூஃப் நேமிங் லேபிள் தான். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பொருளில் இது ஒன்று. இது நம்ம யூஸ் பண்ணுற பொருள் என்ன என்னன்ட்டு நேம் எழுதி வச்சு நம்ம ஸ்டிக் பண்ணிட்டா போதும், நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஆயில் எல்லாமே வந்துட்டு க்ளீன் பண்ணி ரீஃபில் பண்ணி வச்சுருக்கோம் ஆயிலை. அதுக்காக தான் நம்ம எழுதி அதில் ஸ்டிக் பண்ண போகிறோம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டிக்கர் வாங்கி நான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு. நான் வாங்கும்போது இதோட ப்ரைஸ் ஒன் டபுள் ஃபைவ். இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணுறது மூலிமா ரொம்ப ஈஸியாக இருக்கும். மற்றவங்க யாராச்சும் வந்து குக் பண்ணும் போதுமே வந்துட்டு அதை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம யூஸ் பண்ணும்போதும் கன்ஃபியூஷன் இல்லாமல் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மினி டஸ்ட்பின். இந்த மாதிரி சிங்க் பக்கத்தில் வைக்கும் போதும் நீட்டாகவும் இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட மேக் ஓவர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நமக்கு கிடச்சிருக்கிற திங்ஸை வச்சுட்டு இந்த மாதிரி அழகான ஒரு கிச்சன் மேக் ஓவர் நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த கிச்சனை கட்டும் போதும் அம்மாவோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து பார்த்து தான் கட்டியிருக்கோம். அதே மாதிரி இந்த ஸ்டிக்கர் ஒர்க்கும் பண்ணது எங்கள் அம்மாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நம்ம வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டாலே நமக்கு பாதி வேலை மிச்சமாக இருக்கும். கிச்சனை பொறுத்த வரைக்குமே சீக்கிரமாகவே அழுக்கு பிடிச்சிரும். அதனால நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கிறதுனால கிச்சன் எப்பவுமே நீட்டாகவும் இருக்கும், க்ளீனாக இருக்கும்.
நான் யூஸ் பண்ணுற ஆயிலில் அந்த நாபு கட் ஆயிடுச்சு. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த ஆயில் கேன்லேயே தண்ணி ஊற்றி மணி பிளான்ட் போட்டு வச்சுருக்கேன். அதுவுமே இன்னும் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு கிச்சனில். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் கிச்சன் மேக் ஓவர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். Keep support us and subscribe my channel.